நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊர்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நம்மளோட ஃபார்ம் இருக்குதுங்க. இந்த தென்னிலை எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் டு கோயம்புத்தூர் ரோட்டில் இருக்குதுங்க. நம்மகிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து மாதமான அழகான தெளிவான தரமான செவலைக்கன்று கிடாரி கன்றுங்க. நல்லா ரத்த செவலைங்க, நல்லா வால் இறக்கமுங்க, நல்லா புறவேத்தமுங்க. மாடு பார்க்குறக்கு அப்படியே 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 செஞ்சு வச்ச சிலையாட்டு இருக்குமுங்க. நல்லா கண்ணாமூலிங்க, நல்லா பயிர் கொம்புங்க, நல்லா கட்டை மூஞ்சி, மூஞ்சி பாருங்க அப்படியே அழகான மூஞ்சிங்க. பார்த்தாவே அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குமுங்க. நல்லா அழகான கன்றுங்க, தெளிவான கன்றுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். ஒரு ஐந்து மாதங்கள் ஆகுதுங்க. நல்லா புறக்கடை பாருங்க, நல்லா இப்போ புறமாட்டில் எவ்வளோ அழகுன்னு பாருங்க. நல்லா ரெட்டை தமிழ் கட்டுங்க, எல்லா சுத்தம் உண்டு. நாலு கால் பாருங்க, நல்லா நாலு கால் நல்லா ஊக்கமாக இருக்குதுங்க. நல்ல சைஸான கன்று, தெளிவான கன்றுங்க. நம்மளோட தாய் வந்து ஒரு நேரம் வந்து ஒரு முந்நூறு லிட்டர் பால் கறந்துக்கிட்டு இருந்ததுங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தாய் செவல மாடு தானுங்க ஒரு ஆறு லிட்டர் பால் கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. என்றைக்குமே பால் வர்க்கமான பிறந்த கன்றுக்கு தானுங்க, பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்றுக்கு தானுங்க இந்த மாதிரி கன்று தெளிவாக வருமுங்க. இந்த கன்று உங்களுக்கு தேவைப்பட்டால் மேலே இருக்கிற மாதிரி கான்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாமுங்க. பால் பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. அதாவது சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நாலு குழாம் பாருங்க, நல்லா கருப்பட்டி வட்டாட்டம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அருமையான கன்றுங்க, நல்லா கைப்பழக்கமான கன்றுங்க. பார்க்குறக்கே அப்படியே உங்களுக்கு தொட்டு நீவலாமனே இருக்குமுங்க. அந்த மாதிரி குணத்துலையும் இருக்குதுங்க, தரத்துலையும் இருக்குது. ஒரு கன்று வளர்த்துனாலும் நல்லா கைப்பாங்க, அதாவது நல்லா கைப்பழக்கமாக குழந்தைகள் பிடிச்சிருக்க மாதிரி வேணுன்னா அந்த கண்ணை நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். நம்ம கன்று வந்து வீடியோ முழு முழுமையாக போட்டிருக்கிறோமுங்க. கன்று எவ்வளோ, அதாவது என்ன வளர்த்தி இருக்குது, எப்படி இருக்குதுங்கிறத வந்துங்க முழுமையாக போட்டிருக்கிறோம். எந்த கழிப்பு சுழியும் கிடையாது, எந்த கெ கெட்ட குணங்களும் கிடையாதுங்க. உங்களுக்கு வேணாலும் மேலே இருக்கிற மாதிரி கான்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.